1000 மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சீமான் தம்பிகள் என்றாலே கருத்தியலாக பேசக்கூடியவர்கள், புள்ளி விவரங்களோட பேசக்கூடியவர்கள். அவர்களோட பேசி ஜெயிக்கணும்னா யாராலையுமே முடியாது. அப்படி இன்னைக்கு மிகப்பெரிய அளவு ட்ரெண்டாக இருக்கிறது, மிகப்பெரிய அளவில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கிறது இந்த காணொலி தான். என்னன்னா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கும் திமுகவும் இப்படி ஆயிடுச்சு, அதை வந்து யாராலையும் பிரிக்கவே முடியாது அப்படிங்கிற நிலைமையில இருக்கு. ஆனால் ஒரு காலத்தில் திமுக இஸ்லாமியர்களுக்கு துரோகம் செய்தது அப்படின்னு பேசியது இந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி தான். ஆனால் இன்னைக்கு திமுகவோட கூலியா மாறிட்டாங்க, திமுகவுடைய கொத்தடிமையா மாறிட்டாங்க அவர்கள். அதாவது வந்து என்ன சொல்றது, திமுக மட்டும்தான் சிறுபான்மையினரை பாதுகாக்கும், சிறுபான்மையினரின் பாதுகாவலன் திமுக, இஸ்லாமியர்களின் ஓட்டு வந்து சிதறவே கூடாது. நீங்க வாக்கு சேகரிக்கிற ஆளா இருந்தா தெரியும், களத்துல போய் வாக்கு கேட்கறவங்களா இருந்தா தெரியும், அனைத்து ஜமாத்களிலுமே தீர்மானம் போட்டுருவாங்க, நீங்க வந்து திமுகவுக்கு மட்டும் தான் ஓட்டு போடணும், திமுகவை தவிர யாருக்கும் வாக்கு செலுத்தக்கூடாது. எந்த கட்சி வந்து கேட்டாலும் ஜமாத்துகள்லாம் ஒன்று கூடி ஒரு முடிவு எடுத்துச்சுன்னா அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அனைவரும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இது காலங்காலமா நடந்துட்டு இருக்குது. நாங்க பல இடங்கள்ல போய் வாக்கு சேகரிக்கும் போது தெரிந்த விடயம் இது, சரிங்களா? இப்போ அவர்கள் நம்பக்கூடிய அந்த திமுக உண்மையிலேயே இஸ்லாமியர்களின் பாதுகாவலனா? இந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி உண்மையிலேயே அந்த இஸ்லாமியர்களுக்கான கட்சியா, இல்ல அவர்களை அடமானம் வைத்து பிழைப்பு நடத்துகிறதா அப்படிங்கிறத அப்படி நார் நாரா கிழிச்சி புள்ளி விவரத்தோட என்னைக்கு தேதியில எங்க எப்போ என்ன பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆதாரங்களோடு வெளியிட்டிருக்காரு நம்ம அபுபக்கர் அவர்கள்.
ஆனால் தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்திற்குள்ளாக முஸ்லீம் தீவிரவாதிகள் என்று முஸ்லீம்களை அடையாளப்படுத்தி தீவிரவாதிகளாக சித்தரித்தது திமுக இல்லையா?
அவர் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, தீவிரவாதம் எந்த வழியில் வந்தாலும் அது ஏற்புடையது கிடையாது. எப்படி வந்தாலும் தீவிரவாதம் என்பதை ஒருபோதும் ஏற்க முடியாது. அது ஒரு சாதியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ வந்தால் அதையும் நம்ம ஏற்கக்கூடாது. எப்படி வந்தாலும் தீவிரவாதத்தை ஏற்கக்கூடாது. ஆனால் ஒரு சட்டமன்றத்தில் ஒரு இயக்கம், இப்போ வந்து ஒரு நாம் தமிழர் கட்சி ஒரு தவறு செய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன், நாம் தமிழர் கட்சியை குறிப்பிட்டு பேசலாம். இல்லை திமுக ஒரு தவறு செய்யுதுன்னா திமுகவை குறிப்பிட்டு பேசலாம். திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு கவுண்டர், ஒரு வன்னியர் வந்து ஒரு தவறு செய்யறாருன்னா ஒட்டுமொத்த வன்னியர் சமூகத்தையும் பேசுவது என்பது ஏற்புடையது கிடையாது. இப்போ ஒரு பறையர் வந்து ஒரு தவறு செய்யறாருன்னா ஒட்டுமொத்த பறையரையும் நம்ம வந்து குறிப்பிட்டு பேசுவது அது வந்து தவறான விடயம். ஒரு இந்துக்கள், இன்னைக்கு இந்துக்கள் நம்ம இல்லைன்னு சொல்றோம், ஒரு இந்துக்கள் ஒரு தவறு செய்தா அதை ஒட்டுமொத்த இந்துக்களாகவும் நம்ம பேசுவது உண்மையிலே ஏற்புடையது கிடையாது. ஆனால் யார் சிறுபான்மையின் பாதுகாவலன் இவர்கள் சொல்றார்களோ, யார் வந்து இந்த இஸ்லாமியர்களை பாதுகாப்பாங்க, யாருடைய ஆட்சியில் இஸ்லாமியர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் இவர்கள் சொல்றார்களோ அவர்களின் ஆட்சியில தான் இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்று சட்டமன்ற அவை குறிப்பிலே இருக்கிறது. அவர்கள் தான் பேசியிருக்காங்க. சட்டத்துறை அமைச்சராக இருந்த ஆலடி அருணா அவர்கள் இஸ்லாமிய தீவிரவாதிகள் இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்று அந்த சட்டமன்ற அவை குறிப்பில் 5 இடத்துல பதிவு செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லி செருப்படி கொடுத்திருக்காரு. யார நீங்க பாதுகாவலன்னு சொல்றீங்களோ அவர்கள் தான் ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களையும் தீவிரவாதிகள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இன்னொரு விடயத்தையும் சொல்றாரு. இங்க வந்து இஸ்லாமிய தீவிரவாதிகள் சொன்னது மட்டும் இல்ல, அவர்கள் பட்டியல் கொடுக்குறாங்க எந்தெந்த சிறையில் எந்தெந்த அமைப்பை சார்ந்த தீவிரவாதிகள் இருக்கிறார்கள் என்று. அப்படி பட்டியல் கொடுக்கின்ற போது தமிழ்நாட்டில் 8 தீவிரவாதிகள், 8 இஸ்லாமிய தீவிரவாதிகள் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லும் போது அங்க பேச வந்த ராஜா கனியோட முகம் சுருங்கி போச்சு, சுருங்கி போச்சு. எங்களை எப்படி நீங்க தீவிரவாதின்னு சொல்லலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவர் முகம் மாறிடுச்சு. ஆனா அவர் கோபப்பட வேண்டியது யார் மேல? திமுக மேல. திமுக தான் பேசியிருக்கு. திமுக சட்டத்துறை அமைச்சர் தான் பேசியிருக்காரு. கருணாநிதி அமைச்சரவை தான் பேசியிருக்கு. அவர்களை கண்டிக்க துப்பற்றவர்கள் பேசுறவங்க மேல கோவப்படுறது, இதுதான் இவர்கள் தொடர்ச்சியாக செய்யக்கூடியது. ஒரு முஸ்லீம் லீக் கட்சியை அவர்கிட்ட இருக்கவங்கள 8 பேரை இஸ்லாமிய தீவிரவாதிகள் சொல்லியிருக்காங்க. கூடுதலா ஒரு கேள்வியும் கேட்கிறாரு. சரிங்க, 8 பேர் அவர் வந்து சொல்லியிருக்காரு, 8 பேர் வந்து இஸ்லாமிய தீவிரவாதிகள் சொல்லியிருக்காரு. ரெண்டுத்துல ஒண்ணு உண்மையா இருக்கணும். ரெண்டுத்துல ஒண்ணு உண்மையா இருக்கணும். ஒண்ணு, அந்த ஆலடி அருணா அமைச்சர் வந்து சொன்னது போல இஸ்லாமியர்கள் இந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இருக்காங்கள, அவர்கள் 8 பேர் அங்க சிறையில் இருந்தவங்க தீவிரவாதிகளாக இருக்கணும். அந்த கட்சி ஒரு தீவிரவாத அமைப்பாக இருக்கணும். அது ஒண்ணு உண்மையா இருக்கணும். அப்படி இல்லைங்க, அவர்கள்லாம் உண்மையிலே அந்த தீவிரவாத அமைப்பை சார்ந்தவர்கள் கிடையாது, அவர்கள் வந்து தீவிரவாதிகள் கிடையாது, நாங்கள் இந்த சமூக நீதிக்காக மக்களுக்காக போராடியவர்கள், இஸ்லாமியர்களுக்காக போராடியவர்கள், அவர்களை தீவிரவாதி என்று சொன்னது தவறு என்று சொன்னால் திமுக சொன்னது பொய்யா இருக்கணும். சரியா? இந்த திருடனுக்கு தேள் கொட்டுச்சுன்னா கத்தக்கூடாது, ரொம்ப பொத்திக்கிட்டு இருக்கணும் அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா உட்காந்துட்டு இருக்கிறது 2 பேர், ஒரு பக்கம் பிரசன்னா, ஒரு பக்கம் ராஜாக்கனி, இந்திய யூனியன் முஸ்லீம் கட்சியை சார்ந்தவர். 2 பேரும் பக்கத்து பக்கத்துல உட்காந்துக்கிறாங்க. 2 பேர்ல யார் சொல்வது உண்மை? திமுக சொல்வது உண்மையாக இருந்தால் இவர்கள் தீவிரவாதிகள், இல்ல இவர்கள் தீவிரவாதிகள் இல்லை என்றால் திமுக சொன்னது பொய், திமுக மக்களுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி அவர்களுக்குள்ளேயே ட்விஸ்ட் பண்ணி விட்டாப்ல அபுபக்கர் அவர்கள். உண்மையிலே வாதம், அவர் ஒரு வழக்கறிஞராக இருக்காரு, அட்வொகேட்டா இருக்கிறதுனால அடிச்சு தும்சம் பண்றார். வாதம் வந்து திரும்ப பேச முடியாத அளவுக்கு, திரும்ப எதிர்கருத்து வைக்க முடியாத அளவிற்கு வாதங்களை வைக்கிறார். இன்னொரு விடயத்துக்கும் ரொம்ப நாளா உருட்டு உருட்டு உருட்டக்கூடிய ஒரு விடயத்துக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார் அபுபக்கர் அவர்கள். அது என்னன்னா, தாய் மதம் திரும்புங்க, தாய் மதம் திரும்புங்கன்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் அண்ணன் சீமான் சொன்னார் அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தியை இந்த கூட்டம் பரப்பி கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கு தெளிவான ஒரு கருத்தை சொல்றார், ரொம்ப ரொம்ப தெளிவா. இதுக்கப்புறம் இதை பத்தி உண்மையிலே அறிவு இருக்கிறவன் இதை கேட்டானா திரும்ப பேச மாட்டான். ஆனா இவர்கள் திரும்ப பேசுவார்கள். ஏன்னா இவர்களுக்கு இது போன்ற வன்மம் பரப்புவதை தவிர வேற வேற எதுவும் தெரியாது. என்ன சொல்றாருன்னா, அதாவது வந்து சீமான் சொன்னது என்ன அப்படின்னா, நாங்கள் இந்துக்கள் கிடையாது, நாங்கள் சைவர்கள், நாங்கள் வைணவர்கள், நாங்கள் அப்படித்தான் இருந்தோம், நாங்கள் மாலியத்தை ஏற்றிருந்தோம், நாங்கள் இந்துக்கள் கிடையாது. எங்களை இந்துக்கள் என்று சொன்னது இந்த பார்ப்பனியம் சேர்ந்துதான் எங்களை இந்துக்களா மாத்துச்சு. அதனால நாங்க என்ன சொல்றோம், நீ இந்து இல்லைன்னு சொல்லிட்டு தாய் மதம் செக்கு எண்ணெய்க்கு திரும்புவது போல தாய் மதத்துக்கு திரும்புங்க, சைவத்துக்கு திரும்புங்க, மாலியத்துக்கு திரும்புங்க என்று சொன்னேனே தவிர மற்றபடி இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் தாய் மதம் திரும்புங்கள்னு அவர் சொன்னதே இல்லை. அப்படி சொல்லிட்டா நான் இன்னைக்கே வந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியில நான் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டார் அந்த இடத்துல. கூடுதலா 3 கேள்விகளை திமுகவை பார்த்தும் நம்ம ராஜாக்கனி அவர்களை பார்த்தும் வைக்கிறாங்க. என்னன்னா, முதல் கேள்வி, செஞ்சி மஸ்தான் ஒரு கோயில்ல போய் பூஜை பண்ணார். உதயநிதி சுவாகா, ஸ்டாலின் சுவாகா, கருணாநிதி சுவாகா, கன்னிராசி, துலாம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி நெத்தியில பட்டை போட்டு பொட்டு வச்சுக்கிட்டு அவர் போயிட்டு அங்க அர்ச்சனை செய்தார். இப்போ இஸ்லாம் மதப்படி அல்லாஹ் அவர்களை தவிர ஏக இறைவன் ஒருவனே, அவர் அல்லாஹ் மட்டும்தான், அவரை தவிர வேறு யாருக்காகவும் தலை வணங்க மாட்டேன், கையெடுத்து கும்பிட மாட்டேன், பூ தூவ மாட்டேன், மரியாதை செய்ய மாட்டேன்னு சொல்லுது இஸ்லாம் மதத்துல பின்பற்ற வேண்டிய ஒரு கடமை. அப்போ அந்த இடத்துல அங்க இருக்கக்கூடிய செஞ்சி மஸ்தான் அவர்களை மதம் மாற்றியது நாம் தமிழர் கட்சியா? நாம் தமிழர் கட்சி மதம் மாற்றுச்சா? தாய் மதம் அவரை திரும்ப வச்சது நாம் தமிழர் கட்சியா திமுகவா என்ற கேள்வியை கேட்டிருக்காரு. இரண்டாவதான விடயம் திருப்பரங்குன்றம் விஷயம். திருப்பரங்குன்றத்தை நீ கத்துறோம் கோவரம், நாம் தமிழர் கட்சி எதுவும் பண்ணல, பாஜக பயங்கரமா பண்ணுதுன்னு சொல்றோம். இதற்கு பிள்ளையார் சூழி போட்டது யாரு? ஒரு இஸ்லாமியர் மேல போய் அந்த வழக்கப்படி ஆடு பலி கொடுக்க போறாரு. அங்க இருக்கக்கூடிய அந்த மசூதியில அது அவர்கள் தொன்று தொட்டு செய்யக்கூடிய ஒரு வழக்கம், ஆடு பலி கொடுப்பது ஒரு வழக்கம். அதை செய்ய போறாரு. செய்ய போனவரை தடுத்து நிறுத்தி இங்க பலி கொடுக்க கூடாது என்று உத்தரவிட்டது, தடுத்து நிறுத்தியது இந்த திமுக அரசு. இந்த திமுக அரசின் கீழ் இயங்கக்கூடிய காவல்துறை. அப்போ பிள்ளையார் சுழி போட்டது இந்த திமுக தான். மூன்றாவதான விடயம், அதாவது வந்து நாங்கள் மாட்டுக்கறிக்கு எதிரானவர்கள் கிடையாது, நாங்கள் வந்து யாருக்கும் எதிரானவர்கள் கிடையாது, உணவுக்கு எதிரானவர்கள் கிடையாது, அனைவரின் கருத்தியலையும் போற்றுவோம் சொல்லக்கூடிய இந்த திமுக ஆட்சிக்கு வந்த உடனே ஆம்பூர்ல ஒரு பிரியாணி திருவிழா நடந்துச்சு. அந்த பிரியாணி திருவிழாவில் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணிக்கெல்லாம் அலவுடு, பீஃப் பிரியாணி மட்டும் தடை. பீஃப் பிரியாணி போடலை, போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இதை எதிர்த்து பல இடங்கள்ல தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடக்குது. ஒரு உணவை நீ எப்படி தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்திய உடனாக இவர்கள் வந்து பீஃப் பிரியாணி அதில் சேர்ப்பாங்கன்னு பார்த்தா பிரியாணி திருவிழாவையே ரத்து பண்ணிட்டாங்க, மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்று வரை அந்த பிரியாணி திருவிழா நடக்கல.
அப்போ யார் பார்ப்பனர்களின் கொத்தடிமையா இருக்காங்க, யார் சனாதனத்தை பின்பற்றுகிறார்கள் என்று செருப்படி கேள்வி கேட்டார். அதாவது நாம் தமிழர் கட்சி எப்பவுமே கருத்தியலாக பேசக்கூடிய கட்சி, எப்பவுமே அவர்கள் கருத்தியலுக்கு எதிராக யாராலும் நிற்க முடியாத ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இனிமேலாவது இஸ்லாமிய அன்பு சகோதரர்கள் தெரிந்து கொள்ளுங்கள், திமுக ஒரு நாடகம், ஒரு நாடக கம்பெனி, அது ஒரு கபடதாரி, அது ஒருபோதும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்காது. அது முழுக்க முழுக்க பார்ப்பனியத்தை ஏற்றுக்கொண்டது. இஸ்லாமியர்கள் பாதுகாப்பாக வாழ வேண்டும், நலமாக வாழ வேண்டும், வளமாக வாழ வேண்டும்னா அது நாம் தமிழர் கட்சியின் ஆட்சியில் மட்டும்தான் நடக்கும். உங்களுக்காக NIA என்ற சட்டத்தை முழுமையாக நின்று எதிர்த்தது சீமான் மட்டும்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவீர்கள். அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.